வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் என் தோழி. கதைக்குள்ள போலாமா? காலை அனைவரும் கிளம்பி சென்றதும் பம்பரம் போல் சுற்றி கொண்டிருந்த மாலதி சற்று ஆசுவாசமாக சோஃபாவில் அமர்ந்தாள். டிவி ரிமோட்டை எடுத்து நியூஸ் சேனலில் இருந்து சன்லைஃபுக்கு மாற்றியவள் இளையராஜா இசை வைத்துவிட்டு சற்று நேரம் அமைதியாக அதை பார்த்து கொண்டு அமர்ந்தாள். ஒரு இனிய மனது இசையை அணைத்து செல்லும் இன்பம் புது வெள்ளம் என்ற பாடலை மெய்மறந்து சற்று நேரம் கேட்டவள் எழுந்து மெதுவாக கிச்சனுக்கு சென்றாள். எல்லா பாத்திரங்களையும் எடுத்து சிங்கில் போட்டுவிட்டு இட்லி குக்கரில் இருந்து நான்கு இட்லி எடுத்து தட்டில் வைத்துக் கொண்டு சட்னி கிண்ணத்தை திறந்தாள். சட்னி ஒரு கரண்டிதான் இருந்தது. அதை வழித்து ஊற்றிக்கொண்டு முந்தா நேற்று அரைத்த இட்லி பொடியை தட்டில் ஒரு ஓரமாக வைத்துக் கொண்டு நல்லெண்ணெயை அதில் ஊற்றினாள். அதை கலந்து கொண்டே வந்து சோஃபாவில் அமர்ந்தவள் மீண்டும் பாடலில் மூழ்க செல்போன் ஒலித்தது. அம்மா தான் போனை போடுறாங்களா? நேத்துலாம் வேலையா இருந்ததால போன் செய்ய முடியல, அதுதான் காலையில போன் வந்துடுச்சு. எடுத்து சாப்பிட்டு கூப்பிடுறேன்னு சொல்ல வேண்டியதுதான். எனக்கு பிடிச்ச பாட்டு வேற போயிட்டு இருக்கு. அம்மா கிட்ட பேச ஆரம்பிச்சா இப்பத்திக்கு வைக்க மாட்டாங்க என்று நினைத்து கொண்டே டீபாய் மேல் இருந்த செல்போனை எக்கி எடுத்தாள். அதில் மோகனாவின் நம்பர் இருப்பதை பார்த்து அதிசயித்தாள். என்ன இது, மோகனா கூப்பிடுறா, அதிசயமா இருக்கே என்று கடகடவென தட்டை எடுத்து டீபாய் மேல் வைத்து அதை ஆவலாக ஆன் செய்தாள். ஹலோ மோகனா, என்னடி இது சர்ப்ரைஸ் என்றாள் உற்சாகமாக. ஆமா, சர்ப்ரைஸ் சன்ரைஸ் எல்லாம் நாங்க தான் கொடுக்கணுமா? மேடத்துக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா? அவ்வளவு பிஸியாடி நீ, ஒரு போன் கூட போட மாட்டேன்ற. காலேஜ் ஃப்ரெண்டு காலேஜ் அவ்வளவுதானா என்று எதிர்முனையில் சிரித்தாள் மோகனா. ஏ என்னடி உனக்கு என்ன, உங்க அம்மா தம்பி எல்லாரும் உன் கூட இருக்காங்க, அவங்க எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க. உங்க வீட்டுக்காரர் சிங்கப்பூர்ல இருக்காரு, அவருக்கு சேவை செய்யற வேலையும் இல்ல. நீ ஜாலியா காலையில எழுந்து ஜம்முன்னு ரெடி ஆகி ஆபீஸுக்கு போயிடுற, வீட்டுல ஒரு வேலையும் இருக்காது. ஆனா நான் அப்படியா சொல்லு? காலையில எழுந்தா பம்பரம் மாதிரி சுத்தணும். வாச தெளிச்சு கோலம் போட்டதுல இருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு வேலை. காலையிலேயே டிஃபனு சாப்பாடு எல்லாம் கட்டி கொடுக்கணும். அப்புறம் துணியை துவச்சி காய போடுறது, சாமானை தேய்க்கிறது, திரும்பவும் காஞ்ச துணிகள் எடுத்து வந்து மடிச்சு வைக்கிறது, திரும்பவும் சாயங்காலம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ், நைட்டு டிஃபனு, பெண்டு நிமிந்துடும். இந்த அழகுல எங்க வீட்டுக்காரர் நைட் ஆனா சப்பாத்தி தான் வேணும்னா அடம் பிடிப்பாரு. தினமும் அதே தான்னு பசங்க கத்துவாங்க. அவங்களுக்கு ஒண்ணு இவருக்கு ஒண்ணுன்னு செய்யணும். என்னால முடியலன்னா அவரே சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அதுதான் வேணும்னு அடமா உட்காருவாரு. அவருக்கு என்ன, காலையில எழுந்துக்க வேண்டியது, வாக்கிங் போக வேண்டியது, வரும்போது பால் காய்கறின்னு வாங்கி வந்து என் முகத்துல அடிச்சுட்டு போயிடுவாரு. மத்தது எல்லாம் என் தலையில தான். இதுல சொந்தக்காரங்க யாராவது வந்துட்டா அவ்வளவுதான். இதோ பாரு, அவங்க எல்லாரும் வெளியில போனதுக்கு அப்புறம் இப்பதான் அக்காடான்னு கொஞ்சம் உக்காருவேன் என்றாள் சலித்து கொண்டு.
அப்பாடா, என்னடி விட்டா ஒரு வில்லு பாட்டே பாடிடுவ போல இருக்கே என்று சிரித்தாள் மோகனா. என்ன பண்றது, ஏன் பொழப்பு அப்படி இருக்கு. ஆமா, ஏன் புலம்பல்ல உன்னை விசாரிக்க மறந்துட்டேன் பாரு. ஆமா, எப்படி இருக்க? பசங்க உங்க அம்மா எல்லாரும் எப்படி இருக்காங்க? உன் தம்பிக்கு ஏதாவது வரன் அமைஞ்சுதா? அவன் எப்படி இருக்கான் என்றாள் மாலதி. ஆ, எல்லாரும் நல்லா இருக்கோண்டி. என் தம்பிக்கு ஒரு இடம் அமைஞ்சிருக்கு, அதுதான் உன்கிட்ட சொல்லலான்னு ஃபோன் பண்ணேன். பொண்ணு கோயம்புத்தூர், எம்காம் படிச்சிருக்கா. ஏதோ கம்பெனில அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காளாம். நல்ல சம்பளமா. பரவாயில்லடி. பொண்ணை போய் பாத்தீங்களா? நல்லா இருக்காளா? ஆ, பொண்ணை நேர்ல பாக்கலடி, வாட்ஸ்அப்ல போட்டோ அனுப்புனாங்க. நல்லாதான் இருக்கா. பாபு அவ கூட பேசினானா, அவனுக்கு பிடிச்சிருக்கு. நல்ல ஃபேமிலி. எங்க எல்லாருக்கும் கூட பிடிச்சுதான் இருக்கு. இந்த இடத்தையே முடிச்சிடலான்னு அம்மா சொல்றாங்க. எங்க வீட்டுக்காருக்கும் போட்டோ எல்லாம் அனுப்பணும். அவரும் பொண்ணோட அப்பா கிட்ட பேசினாராம், அவருக்கும் பிடிச்சிருக்கு. சரி, ஒரு நல்ல நாள்ல போய் எல்லாரும் பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாம், அப்படியே சின்னதா ஒரு ஒப்பு தாம்பூலம் மாத்திக்கலான்னு அம்மா நினைக்கிறாங்க. ஓ, வெரி குட். சரிடி, நல்லபடியா எல்லாம் நடக்கட்டும் என்றாள் மாலதி. Thanks D என்று மோகனா புன்னகை செய்ய, நீ நல்லா கூலா ஜாலியா இருக்க இல்ல? அப்படி இருக்க முடியல. எப்ப பாரு டென்ஷனாவே இருக்கேன். பேசாம உன்னை போல நானும் வேலைக்கே போயிருக்கலாம். எந்த டென்ஷனும் இல்லாம நிம்மதியா இருந்திருப்பேன். எங்க அம்மா வந்து என் கூட இருந்திருப்பாங்க. அவங்களும் உங்க அம்மா போல என் பசங்களை பாத்துக்க செய்ய வீட்டுல சமைக்க உதவிக்கிட்டும் இருந்திருப்பாங்க. இப்ப நான் வீட்டுல இருக்கிறதால அவ்வளவா அவங்க வர்றதில்ல. வந்தாலும் ரெண்டு நாள் இருந்துட்டு போயிடுறாங்க. வர்ற அந்த ரெண்டு நாளும் எனக்கு உதவியா தான் இருப்பாங்கன்னு வெயி. இருந்தாலும் தினமும் இந்த வேலை அலைச்சல்ல நான் ரொம்ப கடுப்பாகிறேன்டி. எங்கேயும் வெளியில கூட போக முடியல என்றாள் மாலதி சலித்து கொண்டு. அதுக்கு என்னடி, நீ நாளைக்கு ஃப்ரீயா இருந்தா சாயங்காலம் எங்க வீட்டுக்கு வாயேன். அப்படியே எங்க அம்மாவையும் பார்த்தா போல இருக்கும் இல்ல? அவங்களும் உன்னை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வா, நாம கொஞ்ச நேரம் பேசுவோம், உனக்கும் ரிலாக்ஸா இருக்கும். ஆஹ் சரிடி, நாளைக்கு பசங்களும் ஸ்கூல்ல ஏதோ எஸ்கர்ஷன் எம்ஜிஎம் பிர்லா கோளரங்கன்னு போறாங்க. வர லேட் ஆகும். அவரும் எட்டு மணிக்கு தான் வருவாரு. நான் ஒரு அஞ்சு மணிக்கு வந்தாலும் ஏழு மணிக்கெல்லாம் வந்துடலாம். சரி வரேன்டி என்றாள் மாலதி உற்சாகமாக. அப்ப சரி, நீ நேரா என் ஆபீஸுக்கு வந்துடு, நானே உன்னை வண்டியில கூட்டிட்டு போயிடுறேன் என்றாள் மோகனா. சரிடி என்று போனை வைத்தாள் மாலதி. மறுநாள் மாலை மோகனாவின் ஆபீஸ் சென்றவள் ஆபீஸ் பாயிடம் தன் பெயரை கூறிவிட்டு வெளியில் நின்றாள். கொஞ்ச நேரம் இருங்க மேடம், மோகனா மேடம் எம்டி கூட பேசிட்டு இருக்காங்க, அவங்க வந்ததும் நான் சொல்றேன், அப்படி உட்காருங்க என்றான் ஆபீஸ் பாய். சரிப்பா என்று கூறிய மாலதி அந்த ஆபீஸை சுற்றி பார்த்து கொண்டு அமர்ந்தாள்.
பா, எவ்வளோ பெரிய கம்பெனி, இங்க மேனேஜரா வேலை பாக்குறா நம்ம கூட படிச்சவ. அவளுக்கு எவ்வளவு மரியாதை, என்ன சம்பளம். நாமளும் தான் இருக்கோம், அவ கூட தான் படிச்சோம். ஏன் அவளை விட நல்லாவே படிச்சோம். இருந்தாலும் என்ன பிரயோஜனம்? வீட்டுல பத்தாவது கூட பாஸ் பண்ணாத வேலைக்காரங்க செய்யற வேலையை தான் செய்யறோம். வீட்டுல நம்ம புருஷன்கிட்ட மரியாதையும் இல்ல. அவர் பாட்டுக்கு வர்றதும் போறதும் கேட்டா நீ ஏன் வேலையா இருக்கிற, உன்னை டிஸ்டர்ப் பண்ண எனக்கு மனசு வரலன்னு ஏதாவது சொல்றாரு என்று மீண்டும் மனதில் புலம்பிக் கொண்டிருந்தவள் அங்கு மோகனா வந்து அருகில் நிற்பதையும் கவனிக்காமல் அமர்ந்திருந்தாள். என்ன மேடம், பகல் கனவா என்று சிரித்து கொண்டு அவள் தோள்களை பிடித்து உலுக்கினாள் மோகனா. ஆ ஏய் மோகனா, என்னடி இது இப்படி மாறிட்ட? முன்ன விட இப்ப அழகா இருக்கியேடி என்று அவளை கட்டி கொண்டாள். நீ மட்டும் என்ன, நீயும் தான் அழகா இருக்க. சரி வா உள்ள போலாம் என்று அவளை அணைத்தபடி உள்ளே அழைத்து சென்றாள் மோகனா. ஆ ஏதாவது சொல்லாத, ஏதோ வெளியில வர்றமேன்னு இன்னைக்குதான் முகத்தலம் லேசா பவுடர் போட்டேன். இல்ல என் முகத்தை வீட்டுல இருக்கும்போது பாக்கணுமே. பக்கத்து வீட்டு குட்டி பசங்க எல்லாரும் இப்பவே என்ன பாட்டின்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க என்று கூறிக்கொண்டு, பா இதுதான் ஒரு ரூமாடி, நல்லா இருக்கு என்று சுற்றி பார்த்து கொண்டே சேரில் அமர்ந்தாள் மாலதி. ஆமாண்டி என்று எதிரில் இருந்த மேனேஜர் சேரில் அமர்ந்த மோகனா பெல்லை அழுத்தி ஆபீஸ் பாயிடம் இரண்டு காஃபி எடுத்து வர கூறினாள். எதுக்குடி, அதுதான் வீட்டுக்கு போறமே, அப்புறம் என்ன என்றாள் மாலதி. ஆமா இல்ல, சரி ஓகே சங்கர், காப்பி வேண்டாம், நாங்க கிளம்புறோம் என்று கூறிய மோகனா, இருடி பேக் எடுத்துட்டு வரேன் என்று அங்கு கபோர்டில் இருந்த பேக் எடுத்து கொண்டு வாடி போலாம் என்றாள் மாலதியை பார்த்து. இருவரும் சற்று நேரத்துக்கெல்லாம் வண்டியில் சென்று கொண்டிருக்க பின்னால் அமர்ந்திருந்த மாலதி கண்ணாடியில் மோகனாவை பார்த்து கொண்டு, ஆமா மோகனா, நான் அங்க ரிசப்ஷன்ல உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது உள்ள எம்டி ரூம்ல இருந்து ஒரே சத்தமா இருந்ததே, என்னடி அது என்றாள். அதுவா, அது ஒண்ணும் இல்லடி, இந்த மாசம் ப்ரொடக்ஷன் கம்மியா வந்துடுச்சுன்னு பாஸ் கத்திட்டு இருந்தாரு. ப்ரொடக்ஷன் கம்மியானதுக்கு லேபரை இல்ல கேட்கணும், இல்ல சூப்பர்வைசரை கேட்கணும், உன்னை எதுக்குடி புடிச்சு இப்படி கத்துறாரு என்றாள் மாலதி. ஆ இப்படிலாம் நான் அவர்கிட்ட சொல்ல முடியாது. லேபருங்களை வேலை வாங்க வேண்டியது சூப்பர்வைசரோட கடமை, அவரை வேலை வாங்க வேண்டியது மேனேஜர் வேலை. அப்ப நான் தானே எம்டிக்கு பதில் சொல்லணும், அதுதான் என்ன கேக்குறாரு. சரி கொஞ்சம் இருடி, வீட்டுல காய்கறி சுத்தமா இல்ல, மார்க்கெட் இங்கதான் இருக்கு, போய் வாங்கிட்டு போயிடலாம் என்றாள் மோகனா. சரிடி, அதுக்கு என்ன, நான் கூட அம்மாக்கு பழம் வாங்கணும், வரும்போது லேட் ஆகிட போகுதுன்னு அப்படியே வந்துட்டேன் என்றாள் மாலதி. சற்று நேரத்தில் மார்க்கெட் ஓரமாக வண்டியை நிறுத்திவிட்டு உள்ளே சென்ற மோகனா காய்கறிகளை வாங்க செல்ல மாலதி ஒரு கிலோ ஆப்பிளும் ஆரஞ்சும் வாங்கி கொண்டு காய்கறி வாங்கி கொண்டிருந்த மோகனாவிடம் சென்றாள்.
அனைவரிடமும் சாமர்த்தியமாக பேசி காய்கறிகளை அவள் வாங்கி கொண்டிருப்பதை பார்த்த மாலதிக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பெரிய கம்பெனியோட மேனேஜரு, அவளை சுத்தி ஆயிரம் வேலைக்காரங்க கையை கட்டி பவ்யமா நிக்கிறாங்க. ஆனா இவ இங்க எவ்வளவு சாமர்த்தியமா காய்கறிகளை பேரம் பேசி வாங்குறா. இவகிட்டயும் அவங்க எல்லாரும் நல்லாதான் பேசி கிண்டல் பண்ணிட்டு சகஜமா பழகுறாங்க. தினமும் பழக்கம் போல இருக்கு. அது சரி, இவ சிரிச்ச முகத்தை பார்த்தா யாருதான் டக்குன்னு பழக மாட்டாங்க. நம்ம முகத்துலதான் சிரிப்பே வராதே என்று அவள் யோசித்து கொண்டிருக்க, மாலதி போலாமா என்றாள் மோகனா. ஆ போலாண்டி என்று மாலதி கூறியதும் மீண்டும் வண்டியை ஸ்டார்ட் செய்த மோகனா பத்தே நிமிடத்தில் அந்த வீட்டின் முன்பு வண்டியை நிறுத்த இருவரும் உள்ளே சென்றனர். இவர்களை பார்த்ததும் சோஃபாவில் காலை நீட்டி கொண்டு அமர்ந்திருந்த மோகனாவின் அம்மா கமலா காலை மடக்கி கொண்டு, வாமா மாலதி வா வா, எப்படி இருக்கிற? பசங்க உங்க வீட்டுக்காரர் எல்லாரும் நல்லா இருக்காங்களா என்றாள் சிரித்த முகத்துடன். ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. என்னம்மா இது கால்ல கட்டு? என்ன மோகனா, நேத்து என் கூட பேசும்போது கூட இத பத்தி ஒண்ணுமே சொல்லலையேடி என்று அலறிக்கொண்டு கமலாவின் காலில் போடப்பட்டிருந்த மாவுக்கட்டை பார்த்தாள் மாலதி. முதல்ல நீ உக்காரிடி, எங்க நான் இத சொல்றது? நீ நேத்து உன்னை பத்தி புலம்பவே எனக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணு ஒன்னும் புரியல, எல்லாம் மறந்துட்டேன். இது ஒண்ணும் இல்ல, அம்மா போன மாசம் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க, அது சின்ன பிராக்சர் ஆகிடுச்சு, அதுதான் மாவு கட்டு போட்டிருக்கோம். மூணு மாசம் வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொன்னாங்க. அப்ப வீட்டுல வேலையெல்லாம் எப்பவும் போல அவதான் பாக்குறாம்மா. முன்ன போல இப்பெல்லாம் என்னால ஓடி ஆடி எதுவும் செய்ய முடியல. கொஞ்ச நாளா என்னால முடியலன்னு நான் எதுவும் செய்யறதில்ல, அவதான் பாத்துப்பா என்ற கமலம், சரி மோகனா போய் மாலதிக்கு சாப்பிட ஏதாவது குடு என்றாள். தோமா ஒரே நிமிஷம், சேமியா உப்புமா செஞ்சிடுறேன் என்றாள் மோகனா. எதுக்கு மோகனா? இருக்கட்டும் இருடி, ஆபீஸ்ல காப்பி கூட குடிக்கல, பசங்களும் வந்ததும் டிஃபன் சாப்பிடுவாங்க, அம்மாக்கும் சாயங்காலத்துக்கு ஏதாவது டிஃபன் வேணும் என்று உள்ளே சென்றாள் மோகனா. ஆமா பசங்க எங்க என்று மாலதி கேட்டதும், அவங்க ஸ்கூல்ல இருந்து அப்படியே டான்ஸ் கிளாஸுக்கு போயிட்டு தான் வருவாங்கம்மா, காலையிலேயே அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட கட்டி கொடுத்துடுவா மோகனா, அதை சாப்பிட்டுப்பாங்க, வந்ததும் டிஃபன் சாப்பிடுவாங்க என்றாள் கமலா. இதற்குள் தட்டில் சூடாக சேமியா உப்புமா எடுத்து வந்து வைத்த மோகனா அதற்கு தேங்காய் சட்னியும் எடுத்து வந்து அருகில் வைத்தாள். ஆமா மோகனா, அந்த பிளம்மரை பார்த்து பாத்ரூம் டேபை ரிப்பேர் பண்ணணும்னு சொன்னேனே, பிளம்மரை பாத்தியாம்மா என்றாள் கமலா தன் மகளிடம். ஆ நேத்தே சொன்னம்மா, அவர் ஏதோ வேலையா இருக்கன்னு சொன்னாரு, இதோ இப்ப போன் போடுறேன், இல்லைன்னா நானே நேர்ல போய் கூப்பிட்டுட்டு வரேன் என்றாள் மோகனா.
சீக்கிரம் சொல்லுமா, அந்த டேப்ல இருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கான் தம்பி சொன்னான். ஏமா தம்பி கிட்ட சொல்ல வேண்டியதானே, அவன் போற வழியில தான் அந்த பிளம்பர் வீடு, அவன் போகும்போது சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்ல என்றாள் மோகனா. ஆமா, அவனே கால்ல ரெக்க கட்டிட்டு பறக்கறான், இதுல இந்த வேலையெல்லாம் அவன் செய்ய மாட்டாம்மா, நீயே சொல்லிடு என்றாள் கமலா. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மாலதி டிஃபனை சாப்பிட்டு முடிக்க இதற்குள் வாங்கி வந்த காய்கறிகள் எடுத்து தனித்தனியாக கவரில் போட்டு அழகாக ஃப்ரிட்ஜில் அடுக்கி கொண்டிருந்தாள் மோகனா. என்ன மாலதி, டிஃபன் எப்படி இருக்கு என்ற மோகனாவை பார்த்து சிரித்த மாலதி, என்னை விட பிரமாதமா செய்யறடி என்று கூறிக்கொண்டே அவள் அருகில் வந்து அமர்ந்து அவளும் காய்கறிகள் எடுத்து கவரில் போட ஆரம்பித்தாள். இருக்கட்டும் விடுடி, நீ போய் உக்காரு என்றாள் மோகனா. இருக்கட்டும், நீயே பாவம் எவ்வளவு வேலையும் செய்வ. அது சரி, நீயே வீட்டுல அவ்வளவு வேலை பாக்குறன்னு புலம்புற, இதுல வந்த இடத்துல வேற வேலை செய்யணுமா என்று சிரித்தாள் மோகனா. ஆனா இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன் மோகனா. காய்கறி வாங்குறது, அதை கழுவி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதெல்லாம் எங்க வீட்டுக்காரர் தான் செய்வாரு என்றாள் மாலதி. சற்று நேரம் அவர்கள் மூவரும் பேசிக் கொண்டிருக்க, ஆஹ் மோகனா டைம் ஆகுதுடி, பசங்க வந்துடுவாங்க, நான் கிளம்புறேன் என்றாள் மாலதி. சரிடி இரு, நானும் வரேன், உன்னை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு அப்படியே பிளம்பரை கூப்பிட போகணும் என்று அவளுடன் கிளம்பினாள் மோகனா. சரிம்மா நான் கிளம்புறேன் என்ற மாலதியை பார்த்த கமலம், சரி கண்ணு, தம்பி கல்யாணத்துக்கு கண்டிப்பா எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடு என்றாள். சரிம்மா நான் போய் அவளை விட்டுட்டு அப்படியே பிளம்பருக்கு சொல்லிட்டு பால் கூட வாங்கிட்டு வந்துடுறேன் என்றாள் மோகனா. சரிம்மா அப்படியே பசங்களையும் கூட்டிட்டு வந்துடு, இன்னைக்கு ஆட்டோ வரமாட்டானா, எங்கேயோ வெளியில போறானா, காலையிலேயே சொன்னான், உனக்கு போன் போட்டானா போகலன்னு சொல்லிட்டு இருந்தான் என்றாள் கமலா. உம் சரிம்மா நான் பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு அவளை அழைத்து கொண்டு கிளம்பினாள் மோகனா. வண்டியில் அமைதியாக வந்த மாலதி பஸ் ஸ்டாப்பில் இறங்கியதும் சிரித்த முகத்துடன் இருந்த மோகனாவை பார்த்து சற்று நேரம் அமைதியாக நின்றாள். என்னடி அப்படி பாக்குற என்று ஸ்டாண்டை போட்டுவிட்டு அவள் அருகில் வந்தாள் மோகனா. ஒன்னும் இல்ல, நான் உன்னை என்னவோன்னு நினைச்சேன்டி. வீட்டுல உங்க அம்மா இருக்காங்க, தம்பி இருக்கான், வீட்டு வேலை பசங்களை பாக்குறதுன்னு அவங்களே எல்லாம் பாத்துப்பாங்க. உங்க வீட்டுக்காரரும் ஃபாரின்ல இருக்காரு, அதனால உனக்கு இங்க எந்த வேலையும் இல்ல, ஆபீஸ்ல கூட மேனேஜர் வேலை தான், எல்லாரையும் ஏச்சிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா இருக்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா எல்லாம் தலைகீழா இருக்கு என்றாள் ஆச்சரியமாக. மீண்டும் இதழ்கள் விரிய புன்னகை செய்த மோகனா, இதுல என்னடி இருக்கு, இப்போ நான் ஜாலியா தான் இருக்கேன், இது எல்லாம் என்னோட வேலை தானே. நீ நினைக்கிற எங்க அம்மா கால் உடைஞ்சதுல இருந்து தான் வேலை செய்யறது இல்லைன்னு, ஆனா அவங்க இங்க வந்ததுல இருந்தே அப்படிதான். அதுக்கு காரணம் எங்க மாமியாரு. என்னடி சொல்ற?
ஆமாண்டி, இவங்களுக்கு நான் எல்லாம் செய்யறேன்னு எங்க மாமியாருக்கு கோவம். என் பையன் வீட்டுல நான் தான் இருக்கணும், பொண்ணை கொடுத்தவங்களுக்கு என்ன கிடக்கு, நீ எனக்கு தான் சேவை செய்யணும்னு அவங்க வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு செய்யறத பார்த்து எங்க அம்மாக்கு கோவம். என் பொண்ணு சம்பாதிக்கிறா, அவளை நான் தானே படிக்க வச்சேன்னு அவங்களும் வீம்புக்கு வந்து உக்கார எனக்கு தான் வேலை அதிகமாகிடுச்சு. அப்புறம் என் தம்பி அவனுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் விரக்தியில சுத்துறேன்னு ஒரு வேலையும் செய்யாம இருந்தான். இப்ப வேலை கிடைச்சிடுச்சுன்னு காலையில ஓடிடுறான். இதுல எங்க மாமியாரு போன வருஷம் போய் சேர்ந்துட்டாங்க. எங்க வீட்டுக்காரர் வரத்துக்குள்ள நானேங்க எல்லாம் பாத்துக்கிட்டேன். எல்லாம் ஒரு வழியா செட்டில் ஆகுறதுக்குள்ள எங்க அம்மா காலை உடைச்சுக்கிட்டாங்க. இதுக்கு நடுவுல என் தம்பி கல்யாண வேலை வந்தாச்சு. இனி அதுக்கும் நான் தான் எல்லாம் செய்யணும். மீறி ஏதாவது சொன்னா எங்க அம்மா புலம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனா நான் எதுவும் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது என்னோட குடும்பம். இவ்வளவு பொறுப்பு நமக்கு இருக்கும் போது நாம தானே அதை செஞ்சாகணும். ஆமா, வேலையும் பாத்துக்கிட்டு அங்க அவங்களுக்கும் பதில் சொல்லிக்கிட்டு உன் பசங்களையும் பாத்துக்கிட்டு இதெல்லாம் உனக்கு டென்ஷனா இல்ல? இதுல என்னடி டென்ஷன்? வேலை அதிகமா இருக்குன்றதுக்காக பெத்த அம்மாவை விட முடியுமா? இல்ல நான் பெத்த பசங்களை விட முடியுமா சொல்லு? எங்க அம்மா சின்ன வயசுல எப்படி என்ன வேலை சிரமத்துக்காக விட்டிருந்தா நான் என்ன ஆகியிருப்பேன்? அவங்க கொடுத்த படிப்பால தானே இன்னைக்கு நான் என் சொந்த கால்ல நிக்கிறேன். அதுவும் இல்லாம இதெல்லாம் என்னோட வேலை, நான் தான் செய்யணும். என்னை நம்பி இத்தனை பேர் இருக்காங்கன்னு நினைச்சதும் இந்த மைண்ட் செட்டுக்கு நான் வந்ததும் எனக்கு இதெல்லாம் சிரமமாவே தெரியல. அது சரி, ஆனா உன் தம்பி ஏதாவது உதவி செய்யலாம் இல்ல? அவனுக்கும் எதுக்கு நீ பயப்படுற? ஏய், அவனுக்கு நான் பயப்படலடி, எங்க அம்மாக்காக தான் பாக்குறேன். அவனை நான் ஏதாவது சொன்னா எங்க அம்மாக்கு முகம் மாறிடும். அதுவும் இல்லாம எனக்கு உடம்பு முடியல செய்யலன்னா அவன் தான் என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக செய்யன்னு செய்வான். ரொம்ப பாசமா தான் இருப்பான். என்ன எங்க அம்மா செல்லத்துல கொஞ்சம் அப்படி இருக்கான். ஐயாக்கு கல்யாணம் ஆக போகுது இல்ல, அப்புறம் தெரியும் பாரு என்று சிரித்தாள் மோகனா. ஏய், நீ எல்லாத்தையும் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறடி, எப்படிடி? உன்னை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இது ஒன்னும் பெரிய கம்ப சூத்திரம் இல்லடி. வேலைக்கு போற பொம்பளைக்கும் சரி, வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களுக்கும் சரி, வீட்டுல வேலைன்றது காமன். இதுல நாம தான் நம்ம கிட்ட இருக்கிற பிளஸ் எல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கணும். அப்ப நமக்கு எந்த டென்ஷனும் இருக்காது. உன் விஷயத்தையும் எடுத்துக்கோ. ஏன் உங்க வீட்டுக்காரு காலையில உனக்கு காய்கறி வாங்கி வர்றதும் பால் வாங்கி வர்றதும் அதையெல்லாம் அழகா ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதுன்னு செய்யறாரு. காலையில பசங்களை அவரு தான் கூட்டிட்டு போறாரு. இப்படி உனக்கு உதவியா இருக்கிறாரு. நீ வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சிட்டு நிம்மதியா உட்காந்து ஒரு வாய் சாப்பிடுற. ஆனா எங்க கதை அப்படியா சொல்லு? காலையில அவசரத்துல சமைச்சாலும் அத ஒரு வாய் நிம்மதியா சாப்பிட முடியல. ஆனா நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன். வீட்டுல சாமான் தேய்க்க, துணி துவைக்க வேலைக்காரங்களை வச்சுக்கிறேன். இப்படி ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொருத்தருக்கு அவங்க அவங்க சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி பிளஸ் பாயிண்ட்டுங்க இருக்கும். ஆனா அதை நாம யாரும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். கஷ்டத்தை மட்டுமே பார்ப்போம். அதனாலதான் நமக்கு டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே வருது.
நீ நேத்து புலம்பும் போது கூட சிரிப்பாதான் வந்தது. அதனால தான் நீ வாடி வந்து என்ன பாரு, அப்புறம் உனக்கே புரியும்னு மனசுல நினைச்சிட்டு உன்னை இன்னைக்கு வர வச்சேன். இதோ பாரு மாலதி, வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க எதுக்கும் லாய்க்கு இல்லாதவங்க, வேலைக்கு போறவங்க எல்லாம் ரொம்ப மேதாவிங்கன்னு நாமளா நினைச்சுக்க கூடாது. எல்லாருக்குமே அறிவு இருக்கு, திறமை இருக்கு. சில பேர் வீட்லயும் வேலை பார்த்துக்கிட்டு சம்பாதிக்கவும் செய்யறாங்க. சில பேர் வீட்டுல இருந்துகிட்டு அதையே நிறைவா செய்யறாங்க. இது அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அமையறதுதான். அதனால முதல்ல இந்த புலம்பலை விட்டுட்டு நீ நிம்மதியா சந்தோஷமா உன் கடமைகளை செஞ்சு பாரு. என்னை விட நீ சந்தோஷமா இருப்ப. இந்தா, இது என்னோட கிஃப்ட் என்று ஒரு மேக்கப் பாக்ஸை பேக்கில் இருந்து எடுத்து அவளிடம் கொடுத்தாள் மோகனா. என்னடி, எனக்கு எதுக்கு இதெல்லாம்? நான் வீட்டுல இருக்கிறவ. ஏன் வீட்டுல இருந்தா என்ன, உன்னை நீ அலங்காரம் பண்ணிக்க கூடாதா? யாருக்காக நீ உன்னை அழகுபடுத்திக்கிற? உனக்காக, உன் கணவருக்காக, உன் பசங்களுக்காக. முதல்ல நம்ம அழகா இருக்கிறோம், நாம இளமையா இருக்கிறோம்னு முதல்ல உன்னை நீ நம்பு. அந்த தன்னம்பிக்கையே உன்னை மாத்திடும். அப்புறம் பாரு, உலகழகி போட்டியிலேயே நீ கலந்துக்கலாம் என்றாள் மோகனா மீண்டும் சிரித்து கொண்டு. வெட்கத்துடன் அவளை பார்த்து சிரித்த மாலதி அதை வாங்கி கொள்ள, ரொம்ப thanks D மோகனா. நான் கொஞ்ச நாளா ஒரு பைத்தியக்காரியவதான் மாறி இருந்தேன். நாம அழகா இல்ல, வர வர வேலை பளுவால நாம நம்மளை கவனிச்சுக்க முடியாம போயிடுது. வெளியில போனா கூட நம்ம கிட்ட யாரும் சிரிச்சு பேச மாட்டேன்றாங்க. நாம பார்க்க பளிச்சுன்னு இல்ல, இந்த வயசுலயே வயசான மாதிரி இருக்கும். அதனாலதான் நம்ம வீட்டுக்காரரும் நம்ம கிட்ட பாசமா இல்லைன்னு எனக்குள்ள நானே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருந்தேன். என் கடமைகளை நான் செய்யறதே ஏதோ மலப்பா நினைச்சிட்டு புலம்பிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு உன்கிட்ட பேசினதும் எனக்கு ஒரு தெளிவு வந்துடுச்சு. இப்ப என் மனசு ஏதோ லேசான மாதிரி தோணுது. பாக்குற எல்லாமே அழகா இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஒரு புது பிறவி எடுத்த மாதிரி இருக்கு என்றாள் உற்சாகமாக. வெரி குட், இதை இப்படியே நீ மெயின்டைன் பண்ற. என் தம்பி கல்யாணத்துல நாம ரெண்டு பேரும் கலக்குறோம், சரியா என்றாள் மோகனா சிரித்து கொண்டு. கண்டிப்பா என்று மாலதி சிரித்து கொண்டே கூற பஸ் வந்து ஸ்டாப்பில் நின்றது. ஏய், பஸ் வந்துடுச்சுடி, நான் கிளம்புறேன்டி என்று கடகடவென ஓடிச் சென்று அதில் ஏறிய தன் தோழியை சிரித்த முகத்துடன் பார்த்த மோகனாவின் மனத்திரையில் சற்று நேரத்தில் தன் பழைய தோழி மாலதி வந்து சென்றாள். இத்துடன் என் தோழி கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.